வணக்கம் வியூவர்ஸ், தாஸ் எஸ்டேட்லேருந்து Alex. இப்போ நம்ம அம்பத்தூர் பக்கத்தில் அயப்பாக்கத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்க வந்திருக்கோம். நம்ம இப்போ இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அயப்பாக்கம் பார்க்குலேருந்து வெங்கடேஸ்வரா ஸ்கூல் போகிற ரோட்டில் தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பார்க் இருக்குது, கோயில் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது. இது மாதிரி முக்கியமான இடங்கள்லாம் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. அயப்பாக்கத்தில் இது ஒரு முக்கியமான இடம்னு சொல்லலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஃபீட் ரோடு ஒன்று நம்ம சைட்டுக்கு போகுது. இந்த ரோடு தான் அது. இந்த ரோட்லேயே நம்ம போனோம்னா இங்கேருந்து செகண்ட் ரைட்டில் தான் நம்ம பார்க்க வந்திருக்கிற பிளாட் இருக்குது. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப்பான இடம் இது. நிறைய ஃப்ளாட்ஸ் இங்கே கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவல் ஹவுஸ் நிறையா கட்டியிருக்காங்க. இந்த 40 அடி ரோட்லேருந்து வந்து இந்த ரைட்டில் திரும்பினா தான் நம்ம பிளாட் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது நாலாவது பிளாட்டு நம்ம பிளாட்டு. இந்த ரைட் எடுக்கணும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் நம்ம பிளாட்டு. அந்த கார் இருக்குது இல்லைங்களா, அந்த காருக்கு பக்கத்தில் தான் நம்ம பார்க்க வந்திருக்கிற பிளாட் இருக்குது. இது ஒரு 30 அடி ரோடு. இந்த 30 அடி ரோட்டு மேலே தான் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி, அதாவது north west corner. West side பார்த்தீங்கன்னா 30 ஃபீட் ரோடு, நார்த்து சைடு வந்து 16 ஃபீட் ரோடு, 16 அடி ரோடு, 30 அடி ரோடு கார்னர். இந்த பிளாட்டு தான் அது. அந்த பச்சை கலரு காம்பவுண்ட்லேருந்து இந்த லைட் போஸ்ட் வரலையும் 20 அடி. இந்த லைட் போஸ்ட்லேருந்து பின்னாடி பக்கம் தெரிகிற வீடு வரைக்கும் 50 அடி. மொத்தம் 20க்கு 50 1000 ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த அயப்பாக்கத்தில் 1000 ஸ்கொயர் ஃபீட் கிடைக்கிறது கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் 30 அடி ரோடு மேலே நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டு ஒரு 300-400 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த ரோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து கமர்ஷியல் தான். நம்ம இந்த லேண்டில் வீடும் கட்டிடலாம். அப்படி இல்லைன்னா வந்து கீழே ஃபுல்லாக கடை கட்டிட்டு மேலே வீடு கட்டி ரெண்டல் இன்கம் வரா மாதிரியும் பண்ணிடலாம். இந்த பிளாட்டோட லென்த்து பார்த்திங்கன்னா ஒரு 50 அடி இருக்கிறனால ஃப்ரண்ட்டில் ஒரு ஸ்பேசியஸாக ஒரு கார் பார்க் விட்டுட்டு கிரவுண்டு ஃபஸ்ட்டு வீடு கட்டிடலாம். இதுதான் பஸ் ஸ்டாண்டு போகிற ரோடு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம ICMR bus stand இருக்குது. இந்த லேண்டை பற்றி மேலே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மேலே இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள்கிட்ட இருந்தாலும் சொல்லுங்கள், உங்களுக்கு நாங்கள் பெஸ்ட்டு ப்ரைஸில் சேல் பண்ணி தரோம். இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் வீடு கட்டி வரலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போட்டால் கூட ஒரு 2 வருஷத்தில் ஒரு நல்ல வருமானம் வரும். அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து அன்னனூர் ரயில்வே ஸ்டேஷன் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 95 லேக்ஸ் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் கொஞ்சம் குறைச்சி பேசலாம்னு சொல்லியிருக்காங்க.